ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகிழ்ச்சியான செய்தி, நாளைக்கு தங்கம் விலை குறைய போகுது. இன்றைக்கி அதாவது பிப்ரவரி 27, 2025ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை 8010 ரூபாய்க்கு சந்தைப்படுத்தப்பட்டுள்ளது. இப்போ நாளைக்கு அதாவது பிப்ரவரி 28, 2025ஆம் ஆண்டிற்கான தங்க நிலவரத்தை பற்றி பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதோட என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு அப்டேட்டாக வரும். இன்றைக்கி மார்க்கெட் ஓப்பன் பண்ணதுலேருந்தே கோல்டு ரேட் நல்லாவே வந்து இறங்கி வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இப்போ நம்மளுடைய இந்தியன் டைம் 9:30 மணி நான் நைட் ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இப்போ நிலவரப்படி பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஒரு கிராமுக்கு 60 ரூபாயிலேருந்து 90 ரூபாய் வரை இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இன்னொரு பக்கம் அதாவது நம்மளுடைய இந்தியா ரூபாய் மதிப்பு, அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்தியா ரூபாய் மதிப்பு பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு 10-15 பைசா வீழ்ச்சி அடைஞ்சு இன்னும் பின்னாடி போயிடுச்சு. ஸோ அதனால் வந்து இப்போதைக்கு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 60 to 90 வரையும் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஒருவேளை நம்ம இந்த டாலர் வந்து அதை இம்பேக்ட் பண்ணிச்சு, ரூபாயினுடைய வீழ்ச்சி இம்பேக்ட் பண்ணிச்சுன்னா அட்லீஸ்ட் ஒரு 40 ருபீஸாவது குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பார்ப்போம். நம்மளுடைய மார்க்கெட் நாளை காலைல 9:45 10 மணிக்கு ஓப்பன் ஆகும். ஒருவேளை இதே நிலவரம் அப்படின்னு நீடிச்சதுன்னா மார்க்கெட் ரேட்டில் காலையில் வந்து நான் சொன்னது மாதிரியே கிட்டத்தட்ட ஒரு 60 இல்லை ஒரு 40 கூட எடுத்துக்கோங்களேன், 40 to 90 வரையும் வந்து ஒரு கிராமுக்கு 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை இறங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி நைட்டில் ஏதாவது மேஜர் சேஞ்சஸ் ஏற்பட்டுச்சுன்னா நான் இந்த வீடியோலேயே கமெண்ட்லேயே வந்து நான் போட்டு விடுவேன். நாளை காலையில் அதை பார்த்து நீங்கள் பயன்பெறலாம். ஸோ இப்போதைக்கு நிலவரப்படி பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து கோல்டு ரேட்டில் இறக்கம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். இது என்னுடைய ப்ரெடிக்ஷன். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.